ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம பவானி லைஃப் ஸ்டைல் வீடியோ. நீங்கள் நினைப்பீங்க என்னடா ஃப்ரிட்ஜை காட்டிக்கிட்டு இருக்கான்னு. பிரச்சனை பிரச்சனை பிரச்சனை. எங்கள் ஃப்ரிட்ஜ் முந்தா நேற்றுலேருந்து கூலிங் ஆக மாட்டுக்கு, வைக்கிற பொருள் எல்லாம் கெட்டு போகுது. எனக்கு என்ன செய்ய ஏது செய்யன்னு தெரியல. பாருங்கள், எல்லா பொருளுமே அப்படி இருக்குது. இவ்வளோ காய்கறி கெட்டு போச்சு, பால் ஒரு லிட்ரு கெட்டு போச்சு, ஃப்ரூட்ஸ் எல்லாம் கெட்டு போச்சு. அந்த டென்ஷனில் அவிச்ச இட்லியில் பாருங்கள், எங்கள் பையன் வந்து ரெண்டு சாப்பிட்டாரு, நான் மூணு சாப்பிட்டேன். ஒன்று இட்லி அப்படியே இருக்குது பாருங்கள். மாவெல்லாம் ஒரு மாதிரி புளிச்சு போச்சு. அந்த டென்ஷன் நிமித்தம் நான் இன்னும் கிச்சன் வேலை முடிக்கவில்லை. நேற்று அரை லிட்ரு பால் கெட்டு போச்சு. நான் நினச்சேன் என் கையில் பட்டு ஏதோ உப்பு கிப்பு பட்டிருக்கும், அதெல்லாம் கெட்டு போச்சுன்னு நினச்சேன். இன்றைக்கி காலையில் அரை லிட்ரு பால், நேற்று நைட்டில் வாங்கிட்டு வந்து காய்ச்சி வச்ச பால் அரை லிட்ரு பால் கெட்டு போச்சு. சாயா ரெடி பண்ணிவிட்டு சாயா வந்து பாலை ஊற்றினா எல்லாம் தெ தெரிஞ்சு போச்சு. இப்போ தான் டஸ்ட்பினில் போய் கொஞ்சம் காய்கறி ஃப்ரூட்ஸ்லாம் கெட்டு போனால் தூர போட்டு வந்தேன். இவரு கூடவே ஃபோன் பண்ணி சொன்னால், அவர் சொன்னார், என்னது இப்போ வெயிலில் அதில் அப்படி இருக்கும், நீ ஃப்ரிட்ஜை ஆஃப் பண்ணிவிட்டு ஆன் பண்ணு அப்படின்னு. காலையில் எட்டு மணிக்கு ஃப்ரிட்ஜ் ஆன் பண்ணேன், இப்போ ஆஃப் சாரி ஆஃப் பண்ணேன், இப்போ ஆன் பண்ணி விட்ருக்கேன். பின்ன அதுக்கப்புறம் அவர் வந்து சொன்னார், அவர் இருந்தாலும் ஃப்ரெண்ட்ஸ் அவரே எதுனா செஞ்சிருவார், நாங்கள் வெளியே எதுவும் இப்போ எப்படி எலக்ட்ரிஷியன் பொருள் எதுவும் கொடுக்க மாட்டோம். அவர் ஒரு நம்பருக்கு ஃபோன் பண்ணி பேசுனதுக்கு அவர் சொல்கிறார், நாங்கள் வீட்டுக்கு வர்றதுக்கு எழுநூற்றி ஐம்பது ரூபா வாங்குவோம், ஜாமான் எதுவும் போனால் பாவம் ஆகும், ரெண்டு மூணாயிரரூபா ஆகும்னு. இப்போ மெயின் என்ன பிரச்சனைனா, நமக்கு ஒரு வேலை தெரியாமல் இருந்து அடுத்தவங்களுக்கு பணம் கொடுக்குற ஓகே, நமக்கு அந்த வேலை தெரிஞ்சு அடுத்தவங்களுக்கு பணம் கொடுக்குறது பிரச்சனை. திருப்பி ப்ளஸ் வந்து அவர் எனக்கு செலவு கொஞ்சம் பணம் கொடுத்துட்டு போனார். அதை நான் டிமார்ட்டுக்கு போய் நொட்டு நோசுக்கு ஜாமான் வாங்கி இப்போ பணம் தீர்ந்துட்டு சரிங்களா. அவர் வர வரைக்கும் எனக்கு வந்து என் ஜா பைசாவை மிச்சமாக வைக்கணும். அவர் சொல்கிறார் நூறு நூற்றம்பது ரூபா பொருள் போட்டால் நம்ம ஃப்ரிட்ஜு யாரும் ஃப்ரிட்ஜ் ஆனாக இருக்கா, ஆனால் கூலிங் ஆக மாட்டேங்குது. அதான் என்ன ஏதுன்னு எனக்கு தெரியல. அதான் ரொம்ப டென்ஷனாக இருக்குது. உங்கள் கூட இப்படி ஆயிருக்கா? எங்கள் கூட ஒரு தடவை ஒரு ஏழு எட்டு வருஷம் இப்படி ஆச்சு. அவர் ஒரு ஃபியூஸ் வாங்கி போட்டார், பின்ன நம்ம ஆன் ஆகிட்டு. அதனால் அவர் வர வரைக்கும் நான் இதை நான் ஒரு அலமாரி மாதிரி யூஸ் பண்ணலாம்னு நினச்சிருக்கேன். நீங்கள் என்ன சொல்கிறீங்க? இந்த பாலை தூரத்திற்கே மனசு வர மாட்டேங்க. என்ன செய்ய, தூர ஊற்றி தான் ஆகணும். ஏன் கடவுள் இப்படி செய்கிறாரு? இப்போ எனக்கு பிரச்சனை கொடுக்காரு, இப்போ எங்கள் ஃப்ரிட்ஜுக்கு பிரச்சனை கொடுக்காரு. சரிங்களா? அவர் என்ன செஞ்சாலும் நம்ம எதிர்த்து நிற்போம். ஓகே வாங்க, இப்போ நான் அந்த பாத்திரத்தெல்லாம் க்ளீன் பண்ணுறேன். இப்போ ஃப்ரெண்ட்ஸ் இந்த பாலும் கெட்டக்கூடாது, நான் தண்ணி ஊற்றாமல் நல்லா சுண்டாக காய வச்சு வச்சுருக்கேன். கொஞ்சம் அப்புறமா ஒன்று தான் சூடு பண்ணி வைக்கலாம். நான் இதான் நினைக்கிறேன் கா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தாத்தா பாட்டி காலத்தில் fridge, washing machine, cooler, A C ஒன்றும் இல்லை. அவங்களாம் எப்படி வளர்ந்துருப்பாங்க? நமக்கு இதெல்லாம் பழகி போச்சு. நம்மளாம் சோம்பேறி ஆகிட்டோமோன்னு எனக்கு தோணுது. இப்போ அப்படியே நான் வெளியே வந்திருக்கேன். ஏன் வந்திருக்கேன்னா, இவங்க நேற்று ஊருக்கு போயிட்டாங்க பதினஞ்சு நாளைக்காக, இது கல்யாணம் இருக்குன்னு. புதுசாக மின் வீட்டில் ஒருத்தன் ஒரு ஃபேமிலி வந்து அவங்களும் போயிட்டாங்க. தேர்டு ஃப்ளோரில் ஒரு ஆந்திராக்காரங்க ஃபேமிலி இருக்காங்க, அவங்களும் நேற்று போயிட்டாங்க. இன்னொரு ஃபேமிலியும் போயிட்டு, அதனால் வந்து எல்லோரும் ஊருக்கு போய்கிட்டு இருக்காங்க. இந்த வீட்டில் ஒரு ஃபேமிலி இருக்காங்க, வெளியே வர மாட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த வேலைக்கு அந்த அம்மா வரும்போது மட்டும் கதவு திறப்பாங்க போவாங்களும், வெளியே வர மாட்டாங்க அவங்க. ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் வயசானவங்க இருக்காங்க. என்னை மட்டும்தான் யாரும் எங்கேயும் கூப்பிட்டு போக மாட்டேங்கிறாங்க. என்ன செய்ய, என் கரகம் எனக்கு முன்ன தலையை விரித்து போட்டு ஆடோ ஆடு ஆடு ஆடுன்னு ஆடுது.
உங்கள் விஸ்கி சூப்பராக தூங்கிக்கிட்டு இருக்கா, தூங்கட்டும். எனக்கு எங்கள் வீடு தான் பிக்னிக் பாட்ஸாக இருக்குது. நம்ம வேலையை பார்ப்போம். என் புலம்பல் இதே புலம்பலாக இருக்கும். நான் அந்த கெட்டு போன பாலை கேஸில் வச்சுட்டு இதில் வந்து பால் கோவா செய்ய போகிறேன். இருங்க, அப்படியே வெயிட் பண்ணுங்கள், நான் எப்படி பண்ணுறேன்னு காட்டுறேன். இந்த பால் இப்போ சுண்டல் இவ்வளோ இருக்குது. இதுக்கு லேசாக நம்ம கொஞ்சம் கொஞ்சம் வடிகட்டிடலாம். வடிகட்டிட்டு அதுக்கப்புறம் சீனியை போடலாம். இது பாருங்கள், சூப்பராக வடிகட்டியாச்சு. கேஸ் ஆன் பண்ணிட்டேன். நம்ம இதை அப்படியே தட்டுவோம் இதில், சரிங்களா? இதை அப்படியே வாஷ் பண்ண போட்டுடலாம். அப்படியே கொஞ்சம் சுகர் ஆட் பண்ணலாம். இந்த சுகரும் கெட்டு போன பாலும் ரெண்டும் மேஷ் பண்ணணும். கிண்டி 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 நம்ம அதுக்கப்புறம் பால் கோவா ரெடி ஆகும். இது ஒரு அஞ்சு நிமிஷம் கிண்டலாம், அடி பிடிச்சிடக்கூடாதுல்ல. நம்ம பால் கோவா ரெடி. ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் வீட்டில் என்றைக்காவது இப்படி பால் கெட்டு போய் இந்த மாதிரி நீங்கள் பால் கோ கோவா பண்ணியிருக்கீங்களா சொல்லுங்கள். கெட்டு போன பாலை வச்சு புதுசாக ஒன்று ரெசிபி ரெடி பண்ணியாச்சுன்னா டேஸ்ட் பண்ணி பார்க்குறேன், சரிங்களா? டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு சொல்கிறேன் எப்படி இருந்ததுன்னு. ஃப்ரெண்ட்ஸ், உண்மையிலே ரொம்ப சூப்பராக ரொம்ப நல்லா வந்திருக்கு. சீனி மட்டும் கொஞ்சம் பத்தலை. என்னதான் இருந்தாலும் கடையில் கிடைக்கிற பால் கோவா அது வந்து ஏதோ பதம் படுத்துவாங்க, பால் பவுட்ரு போடுவாங்க, என்னென்னமோ பதாம் பிஸ்தாலாம் போடுவாங்க. இது சாப்பிடலாம், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப ரொம்ப எனக்கு பிடிச்சிருக்கு. உங்களுக்கு நினைக்கும் நான் சும்மா விளையாட்டு சொல்கிறேன், ரொம்ப நல்லாயிருக்கு. தூர போடுறதுக்கு நம்ம இப்படி செஞ்சு சாப்பிடுறது தப்பே இல்லை, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. இதை இப்போ நான் சாப்பிட போகிறேன் உட்காந்து, சரிங்களா? வேலையை முடிச்சுக்குவோம். முத வேலை முடித்து சாப்பிடுவோம். முத வேலை, ரெண்டாவது சாப்பாடு, சரிங்களா? ப்ளஸ் பாத்திரம்லாம் தேய்ச்சாச்சு. இப்போ இந்த கூடையில் எடுத்து கொஞ்சம் கூடையில் கொஞ்சம் காஞ்ச பாத்திரம் இதை மொதல் எடுத்து கவுத்திட்டு இதை எடுத்து வைப்போம். அதுக்கப்புறம் இன்றைக்கி இந்த இடம் கொஞ்சம் க்ளீன் பண்ண வேண்டியதாக இருக்குது எனக்கு. ஏன்னா அந்த விண்டோலாம் ஓப்பனாக இருக்கும் பார்த்தீங்களா, அது டஸ்ட் பட்டு பட்டு உப்பு ஜாரு எல்லாமே கொஞ்சம் லேசாக டஸ்ட் பட்டுட்டு வேலை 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 ஓய மாட்டேங்கிறதப்பா கடவுளே பகவானே. இந்த டீ கப்பை மட்டும் நம்ம இங்கே வச்சிடலாம், சரிங்களா? இல்லைன்னா அது என்ன ஆகுதுன்னா, முந்தானத்து ஒரு கையில் என் கையில் ஒரு கப் உடஞ்சிட்டு வச்சிருந்தேன் பார்த்தீங்களா, எடுக்க போனால் பட்டு கிராஸாகி உடஞ்சிட்டு. இப்போ இவர் எங்கே உட்கார வச்சாச்சு சேர் போட்டு. இது கொஞ்சம் பால் கோவா செஞ்சு பார்த்தீங்களா, பாத்திரம் அடி பிடிச்சி கொஞ்சம் ஊறட்டும். இப்போ நம்ம வறுத்து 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 இதை வச்சு இழுத்து இந்த இடத்த க்ளீன் பண்ணிடுவோம். ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து ரொம்ப நல்லா வேலை செய்து நிறைய வாங்கி நிறைய டைம் ஆகிட்டு ஒரு சொட்டு தண்ணி இருக்குது. அதில் துணி வச்சு தொடச்சா கூட கொஞ்சம் ஈரப்பசம் இருக்குது பாருங்கள். ஒரு சொட்டு தண்ணி இருக்குது. நம்ம கிச்சன் எப்போவுமே ட்ரையாக இருக்கும். இந்த ஸ்கின் கார்னர்லாம் அப்படி பார்த்தீங்களா தண்ணி இருந்தால் ரொம்ப ஸ்மெல் வரும். இப்படி இழுத்துட்டுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு இழுப்பு அந்த அன்னைக்கு சும்மா காஞ்சி நச்சுன்னு ஆயிரும். அதுக்கு இது லேசாக அப்படி தண்ணி விட்டு வாஷ் பண்ணி வச்சிடணும். அப்படியே வச்சாலும் ஒரு மாதிரி கொஞ்சம் ஸ்மெல் அடிக்கும் பார்த்தீங்களா. எனக்கு இதெல்லாம் க்ளீன் பண்ணி பதினஞ்சு இருபது நாள் ஆகிட்டு அதெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணிடலாம் நினைக்கிறேன், சரிங்களா? ஒன்று ஒன்றா அப்படி இறக்கிடுவோம். இந்த ஷீட்டை தூர போட வேண்டாம். நம்ம அப்படியே என்ன செய்வோம், இதை வச்சு தட்டிட்டு ஒரு ட்ரை துணி வச்சு இப்படி நல்லா அப்படி தொடச்சி எடுத்துடலாம்.
இங்கே கொஞ்சம் பெரிய ஸ்டாண்டாக வாங்கி வைக்கலாம்னு நினச்சா இடம் வந்து சின்ன இடமா இருக்கா, இதில் வந்து கேஸ் பைப்பு பொட்டுமா, அதனால் இந்த குட்டி ஸ்டாண்டு வச்சுருக்கோம். இதில் நாங்கள் பெருசாக வைக்கிற ஒரு உப்பு, ஏலக்காய், பெப்பர், கீ இந்த மாதிரி ஐட்டம் தான் இங்கே வைப்போம். நமக்கு தான் இருக்கே மேலே இவ்வளோ இடம், அதனால் அந்த ஒரு நமக்கு டென்ஷன் கிடையாது. அந்த கீ பட்டு பட்டு அந்த பேப்பர் எல்லாம் வேஸ்ட் ஆகிட்டு இந்த பேப்பர் நம்ம தூர போட்டுருவோம், இது வேண்டாம். சிறப்பான டப்பாவோட ஊற்றுவேன்னா அதை ஒழுங்காக மூடாமல் வச்சோன்னா இதாகிட்டு வேறு பேப்பர் போட்டுடலாம். ஸ்டாண்டை அப்படியே எடுத்து கொஞ்சம் நல்லா வாஷ் பண்ணிடலாம். பார்த்தீங்கன்னா இவ்வளோ டஸ்ட் இருக்குது, நல்லா க்ளீன் பண்ணிட்டு வாஷ் பண்ணலாம். என்ன தான் க்ளீன் பண்ணாலும் எப்படி தான் இவ்வளோ டஸ்ட் வருதுன்னு எனக்கே தெரில. நீங்கள் எத்தனை நாளைக்கு ஒரு தடவை கிச்சன் க்ளீன் பண்ணீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நான் டெய்லி டெய்லி பண்ணுறனால ரொம்ப டஸ்ட் இல்லை. வேலைக்கு போயிட்டேன்னா பின்ன பண்ணுறது கஷ்டமாக, வீட்டில் இருக்கான்னா கொஞ்சம் பார்த்து பார்த்து செஞ்சுக்கிட்டு இருக்கேன். உப்பு ஜாடிலாம் எப்போவுமே க்ளீனாக வைக்கணும். ஏன்னா மகாலட்சுமி வாச வாசம் செய்கிற இடம். அது மாதிரி பிளாஸ்டிக் டப்பாவில் நாங்கள் உப்புலாம் வைக்க மாட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் எப்படி இருப்பீங்க சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ஒரு தடவை நான் உப்பு இப்படி எடுக்கும்போது லேசாக டச் ஆக ஆச்சு பார்த்தீங்களா, இது வந்து உடஞ்சி போச்சு தெரியுதுங்களா? நான் ஃபெவிகோய் வாங்கி ஒட்டி வச்சுருக்கேன். அவ்வளோவா தெரியல, கூர்ந்து பார்த்தா தெரியுது ஃப்ரெண்ட்ஸ். இதை நான் வாஷ் பண்ணல, ஒரு ஈரம் துணி வச்சு நல்லா அப்படியே தொடச்ச உடனே நல்லா சூப்பராக க்ளீன் ஆகிட்டு பாருங்கள். நான் வாஷ் பண்ணணும்னு நினச்சேன், நான் வாஷ் பண்ணுற நிலைமைக்கு வரல. இது மற்ற சில்லறை பொருளாக நல்லா சூப்பராக தொடச்சிட்டேன் ஈர துணி வச்சு. இங்கே எங்கள் மருமக அடிக்கடி வீட்டில் பீஸா பண்ணுவாங்க, அதுக்காக ஓரி கோணும் வாங்கி வச்சுருக்காங்க. இது பெப்பர், இது சில்லி ஃப்ளேக்ஸ், இது வந்து கருப்பு எள்ளு, இது நம்ம ஏலக்காய் டப்பா. நாங்கள் சில்லி ஃப்ளேக்ஸ்லாம் வீட்டிலே பண்ணிடுவோம் ஃப்ரெண்ட்ஸ், கடையில் வாங்க மாட்டோம். மிளகா போட்டு ரெண்டு நத்தலம் கொத்தலம் அரைச்சா சில்லி ஃப்ளேக்ஸ் அவ்வளோதானே. அதுக்கு போட்டு ஏன் டிமார்ட்டில் வாங்கணும். இப்போ நம்ம கேஸும் தொடச்சா நம்ம கிச்சன் சூப்பராக டக்கா டக் ரெடி ஆயிரும், அடி பொலி ஆயிரும். சரிங்களா? கேஸை தொடச்சி அடுத்த ஒரு வேலை இருக்குது, வாங்க அதையும் போய் பார்க்கலாம். நீ அடுத்து இதுக்குள்ளே கச்சா முச்சான்னு கிடக்கு, இதெல்லாம் வெளியே எடுத்துட்டு கொஞ்சம் மோ போட்டு தொடச்சிட்டு க்ளீன் பண்ணலாம். மாவு டப்பா, சீனி டப்பா எல்லாம் வெளியே எடுக்கலாம். இந்த காலி டப்பாக்குள்ளே இந்த ஒரு இருபது கிலோ உருட்டு அரிசி இருக்குது, அதை எடுத்து தட்டணும் தனியாக முடியுதான்னு பார்க்கலாம். வாங்க ட்ரை பண்ணலாம். எவ்வளோ டஸ்ட் இருக்குது பாருங்கள். போன மாதம் தான் க்ளீன் பண்ண, இப்போ இதெல்லாம் வெளியே எடுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த சாக்கில் இருந்து அரிசி வந்து இப்படி இந்த டப்பாவில் தட்டி வச்சுட்டேன். இங்கே கொஞ்சம் வெயிலில் இருக்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். இது எதுக்கு போட்டு வச்சுருக்கோம்? தசராவோட பூஜை பண்ணுவோம் பார்த்தீங்களா, அந்த இந்த நெல்மணி வச்சு பூஜை பண்ணுவோம். இதை தூரப்படக்கூடாது, அரிசி டப்பாவில் போட்டு வைக்கணும். அதனால அரிசி டப்பாவில் போட்டு வச்சுருக்கேன். கொஞ்சம் நல்லா ஒட்டரை அடிச்சிடலாம். ரொம்ப நாள் ஆகுது பார்த்தீங்களா. அப்பப்போ க்ளீன் பண்ணால் தான் காக்ரோச்சு பீக்ரோச்சு பாச்சான் கீச்சான்லாம் வராது, ஸ்பைடர்லாம். நம்ம ஃப்ரிட்ஜ் கெட்டு போச்சுன்னா எல்லா ஃப்ரூட்ஸும் கெட்டு போச்சு. காக்கா வந்திருக்காரு, அவர் கலிங்கடு ஃப்ரூட்ஸ் சாப்பிட்ற நேரம் போகும். கொஞ்சம் பிஸ்கெட்டை மட்டும் கொடுத்துட்டேன். ஹாப்பியாக எடுத்துகிட்டு சாப்பிட்டுட்டு போகிறாரு பாருங்கள். தண்ணியை மாற்றிடுவோம். தண்ணியில் பாருங்கள் அவ்வளோ பிஸ்கெட் அள்ளி அள்ளி போட்டு வச்சுருக்காரு பாருங்கள்.
பூ தண்ணி வச்சிருவோம். இதே பனிப்பி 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 பனிப்பியோ. ஃப்ரெண்ட்ஸ் தெரியுதுங்களா எவ்வளோ டஸ்ட் இருந்திருக்குள்ளனு? டஸ்ட் இல்லை டஸ்ட் இப்போ பாதி தான் க்ளீன் பண்ணியிருக்கேன். அப்போ இதெல்லாம் இந்த பக்கம் ஒதுக்கிட்டு க்ளீன் பண்ணலாம். இந்த பினால் இருக்குல்ல, இப்படி தெளிச்சிக்கலாம். தெளித்து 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 ஃபுல்லாக துடைப்போம். அப்போ தான் நீட்டாக ஹைஜீனிக் ஆகும். நான் அந்த பாட்டில் மூடி மேலே ஒரு ஓட்டை போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இல்லைன்னா அடிக்கடி திறந்து திறந்து மூடுறதுக்கு எனக்கு அது எரிச்சலாக வருமா. அப்படியே ஓட்டை போட்டு அப்பப்போ லேசாக தெளித்து தெளித்து வீட்டை நம்ம க்ளீன் பண்ணிடலாம். இந்த டைல்ஸ் எல்லாம் க்ளீனாக தொடச்சிருவோம், எந்த பூச்சி பொட்டும் வராது. இந்த சிலிண்டர் அப்படியே உருட்டி கார்னரில் போட்டுடலாம். நிறைஞ்ச சிலிண்டர் ஃப்ரெண்ட்ஸ். இது அவ்வளோ ஸ்நாக்ஸ் டப்பா மேலே வச்சுட்டு எடுக்க முடியாது, அதுதான் கார்னரில் வச்சுட்டேன். மூடி இருக்க வீட்டில் மூடி இருக்க அலமாரிக்குள்ளே இவ்வளோ டஸ்ட் பார்த்தீங்களா? இப்போ இங்கே இந்த பின்னால் அப்படியே தெளிச்சிட்டு தொடச்சிருவோம். பினாயில் மனம் அப்படியே ஜிவ்வுன்னு இழுக்குது எனக்கு. பார்த்தீங்களா? அப்போ நமக்கு இவ்வளோ இடம் மிச்சம் வந்திருக்கு. இந்த பக்கத்தில் என்ன வச்சுருக்கோம்? சர்ஃபு, ஹேண்ட் வாஷ், லிக்விட் ஐட்டம் இந்த பக்கத்தில் வச்சுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளே எவ்வளோ டஸ்ட் வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இந்த அரிசி கொஞ்ச நேரம் இப்படி யூஸே பண்ணல பார்த்தீங்களா? குட்டி குட்டி வண்டி இருக்கு, வண்டு இருக்குது. அந்த பெட்ரூம் பால்கனியில் கொண்டு வைக்கலாம் வாங்க. இப்படி வெயிலில் வச்சுட்டேன்னா குட்டி குட்டி வண்டு இருந்தால் அப்படி ஓப்பனே வைப்போம், வெளியே வந்துடும். சரி ஃப்ரெண்ட், இந்த வீடியோ நான் இதோட முடிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ இவ்வளோ நேரம் பார்த்ததுக்கு thank you very so much. மற்ற நாள் நல்ல நாளாக ஒரு நல்ல வீடியோ உங்களுக்கு போடுறேன். தினம் தான் ஒரு வீடியோ போடுறேன், தினம் நமக்கு நல்ல நாள். சரிங்களா? தச்சா பை பை. காக்கா நிற்கலாம், இவ்வளோ விரட்டா பாருங்கள். நம்ம கடைக்கு போகிறதில்ல பார்த்தீங்களா? அதனால் ரிப்பேரிங் வீடியோ ஒன்றும் வராது. அது வரைக்கும் நீங்கள் என் வீட்டையும் என் விஸ்கி என்னையும் பாருங்கள். Tata bye bye, love you all.